Sun News நேயர்களுக்கு வணக்கம். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருக்கிறார் மருத்துவர் தீரஜ் அவர்கள். வணக்கம் டாக்டர். நீங்கள் வந்து இருதய நோய் பிரிவில் ஒரு தலை சிறந்த மருத்துவர். ஏன் நான் தலை சிறந்த அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறேன் அப்படின்னா, இருதய நோய் தொடர்பான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து வானமே இல்லைன்னு சொல்லலாம். ஹார்ட்டை பொறுத்தவரையில் ரெண்டை பார்க்குறோம். ஒன்று பைபாஸ் சர்ஜரி, அப்படி இல்லைன்னா வேறு விதமான இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜின்னு சொல்லக்கூடிய இன்னொரு மெத்தடை நம்ம பார்க்குறோம். பைபாஸ் சர்ஜரி அப்படின்னு வரும்பொழுது ஒரு பயம் தோத்திக்கும் எல்லாருக்கும். ஆனால் அந்த பைபாஸ் சர்ஜரியில் பயம் இல்லாமல் சில விஷயத்தை பண்ணலாம் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அந்த பயம் இல்லாமல் பண்ணுற விஷயத்தில் இன்னும் பெஸ்ட்டாக ஒரு விஷயத்தை பண்ணலாம்னு மருத்துவர் சொல்கிறாங்க. அந்த இன்னும் பெஸ்ட்டில் நான் ஒரு ஸ்பெஷாலிட்டி வச்சுருக்கேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. உங்களோட பேசுகிற விஷயம் நாளைக்கு இது ஒரு ரெஃபரலாக இருக்கணும். எனக்கு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, பைபாஸ் பண்ண சொல்லிட்டாங்க, நான் எப்படி முடிவெடுக்கணும் அப்படிங்கிறது குழப்பம் இல்லாமல் எனக்கு ஒரு விஷயம், ஒரு தெளிவு பிறக்கணும். நான் உங்கள்கிட்ட இருந்து அது கிடைக்கும்னு எதிர்பார்த்தா நான் அந்த கேள்விக்குள்ளே வர்றேன். பைபாஸ் சர்ஜரி அப்படின்னு ஒருத்தருக்கு டாக்டர் சொல்லிட்டார், அங்கே பைபாஸ் பண்ணுங்க நீங்கள், இதான் வழி உங்களுக்கு, மற்ற வழியில் உங்களுக்கு பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதில் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு இப்போ சொல்லி நான் கடைசியாக உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் பண்ணுற பெஸ்ட்டுன்னு. அதை பற்றி நம்ம பேசுவோம் டாக்டர். எனக்கு அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, நான் நம்புறேன், நீங்கள் தொடருங்க.
பைபாஸ் சர்ஜரி வந்து முன்னாடி ஒரு லாஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக வந்து காலில் நரம்பு எடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது எப்போ பைபாஸ் பண்ணுவாங்கன்னா, ஸ்டென்ட்டே போட முடியாது, போட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, பைபாஸ் இல்லை ரெண்டு மூணு ஸ்டென்ட்டுக்கு மேலே போடணுன்னா the first best option is bypass surgery. Bypass சர்ஜரியே when they started the கால்லேருந்து நரம்பு எடுத்து வச்சாங்க, போக போக we started developing. And இங்கே ஒரு ரத்த குழாய் கால் இன்டர்னல் மேமரி ஆர்டரி இருக்குது, just behind your breast bone, internal mammary artery. இந்த இன்டர்னல் மேமரி ஆர்டரி வந்து is the best conduit for surgery. கான்டியூட்னா ரத்த குழாய் ஃபார் பைபாஸ் சர்ஜரி.
எடுத்து இன்னொரு இடத்துல பொருத்துறதுக்கான ஒரு மிகச்சிறந்த விஷயம்.
ஆ யா, இருக்கிறதுலையே best quality.
சரி டாக்டர், Okay.
So when you உள்ள ஹார்ட்டில் இருக்கிற ரத்த குழாய் பேர் கொரோனரி ஆர்டரி, இந்த ரத்த குழாய் பேர் இன்டர்னல் மேமரி ஆர்டரி, காலில் இருக்கிறது எடுத்த பேர் vein. So always artery to artery போட்டிங்கன்னா the quality and longevity of the graft is high.
ஒரு சிறந்த மாற்று விஷயமாக அது அமையும்.
So yeah, so that is the best quality vessel to do bypass surgery.
Okay,
And இப்போ நான் ஒன்றும் புதுசாக ஒன்றும் கண்டுபிடிச்சி பண்ணுறது கிடையாது. ஆஸ் பர் டேட்டா பார்த்தீங்கன்னா Mammary arteries, so you have one left and one right. So இது இது வச்சு பைபாஸ் பண்ணோம் அப்படின்னா
ஸோ இந்த இதுவே ரெண்டு இருக்குது ஒருத்தருக்கு.
ரெண்டு ரெண்டு ரத்த குழாய் இருக்குது ரெண்டு சைடு.
சரி, ஓகே
இந்த ரெண்டு ரத்த குழாய் வச்சு up to five to six grafts கம்ஃபர்டபுளாக பண்ணலாம். ஸோ எனக்கு நாலு கிராஃப்ட் பண்ணணும், அஞ்சு அ- அஞ்சு பிளாக் இருக்குது, நாலு பிளாக் இருக்குன்னா இந்த நாலு பிளாக்கும் அஞ்சு பிளாக்கும் இந்த ரெண்டு ரத்த குழாய் வச்சே பண்ணலாம்.
Okay.
Up to six I have comfortably done.
okay okay Okay.
இது இது பண்ணால் the quality of life, the longevity of the graft is very very uh, high when compared to the leg uh, veins. So that is the reason uh, the best uh, possible way to do the surgery is with the mammary arteries. இந்த ரத்த குழாய் போட்டாங்கன்னா ninety five percent of them after ten years are patent. இதுக்கு டேட்டா இருக்குது. Whereas காலில் இது பண்ணால் up to fifty to fifty five percent of them are patent, the remaining get blocked. எப்போ யாருக்கு பிளாக் ஆகுன்றது that doesn't mean that இதில் பிளாக்ஸே வராதுன்னு சொல்ல வரல, இதுலேயும் blocks, but at the end of ten years பார்த்தீங்கன்னா ninety five percent of them are flowing. So ten years தான் வேலை செய்யுமா இந்த ரத்த குழாய்?
இந்த மெத்தடை
அப்படி கிடையாது. The longest working artery so far முப்பத்தி மூணு வருஷமாக ஒருத்தர் ஃபாலோ அப்பில் இருக்கார். ஸோ தேர்ட்டி இயர்ஸ் பேக் ஒருத்தர் பண்ணியிருக்காங்க, அவர் ஃபாலோ அப்பில் இருக்காங்க. அப்போது ஒரே ஒரு ரத்த குழாய் யூஸ் பண்ணிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் ரெண்டுமே எடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
இது ரிப்பேரா ரீப்ளேஸ்மெண்ட்டா டாக்டர்?
இப்போ பைபாஸ் சர்ஜரின்றது வந்து ரிமெம்பர் ரத்த குழாய்ஸ் ஆஸ் ரோட்ஸ். இந்த ரோட்ஸில் பிளாக்ஸ் இருக்குது. நம்ம இந்த பிளாக்ஸ் எடுக்க போகிறது கிடையாது. இந்த பிளாக்ஸுக்கு மேலே இந்த ரத்த குழாய் வச்சு ஃப்ளைஓவர் கட்டுறோம்.
ஓகே,
ஸோ கீழேயும் ரத்தம் போகும், மேலேயும் ரத்தம் போகும். ஸோ இது பேர் total arterial revascularization of the heart. So வெறும் ஆர்ட்ரிஸ் வச்சு பண்ண பண்ணுறது பேர். So there will not be any cuts in the legs, only one single cut and the surgery is done.
சரி டாக்டர், காலில் இருந்து ஒரு நரம்பை எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு பக்கம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற இந்த பக்கம் இருக்கிற இது ரெண்டையும் எடுக்கும் பொழுது இந்த பக்கத்துக்கான பாதிப்பு அப்படிங்கிறது என்ன? காலிலேருந்து நரம்பு எடுத்து பண்ணுறதுக்கும் இந்த பக்கத்துலேருந்து எடுத்து பண்ணுறதுக்கான பாதிப்பு அப்படிங்கிறதுல பெரிய வித்தியாசம் இருக்கா?
சரி, பாதிப்புன்றது இப்போ காலில் எடுத்தாங்கன்னா they cannot walk the second day.
ஆமாம்,
இப்போ நான் என்னோடய பேஷண்ட் வந்து ரெண்டாவது நாள் நடப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு காலில் இது பண்ணல, ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, எல்லாம் எடுத்தோடனே ரெண்டாவது நாள் உட்காந்துருப்பாங்க. டாய்லெட்டுக்கு யூரின் போகிற டியூப்பும் எடுத்துருவோம். They walk to the toilet. ஒரு patient will become normal when they start walking. That's the only difference between a patient and a normal person.
okay doctor.
So once they walk, they become normal. So கால் வலி இல்லைன்னா they walk faster. நாலாவது நாள் நாலாவது நாள் பண்ணுறது வந்து ரெண்டாவது நாள் பண்ணாங்கன்னா அவங்களுக்கே they get mentally okay, எனக்கு நல்லா சரியாக போச்சுப்பா, நான் டாய்லெட்டுக்கு நடந்து போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு they'll feel comfortable.
மனம் தொடர்பான ஒரு விஷயமா போயிடுது. எந்த ஒரு உறுப்புக்கும் ஒரு தேய்மானம் உண்டு. ஒரு வயதாகும் பொழுது வயதானவர்களுக்கு ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அது குணமாக இருக்க நாளாகும், இளைஞர்களுக்கு பண்ணும்போது ஒரு மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஆர்ட் இங்கேருந்து நீங்கள் எடுக்கிற இந்த இது இருக்கு இல்லையா, இப்போ இது வயதானவர்களுக்கும் இதை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல அதே மாதிரி பலன் கிடைக்குமா, இல்லை குறைந்த வயது உள்ளவர்களுக்கு எடுத்து பண்ணும் பொழுது அந்த பலன் கூட இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
எபிசோடுக்கு இது லாங்கஸ்ட் பேட்டன்சிக்காக பண்ணுறோம். ஸோ யாருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆல்வேஸ் ஒரு கொஸ்டின் இருக்குது. நான் பண்ண யங்கஸ்ட் பேஷண்ட் வந்து இருபத்தோரு வயசு, ஓல்டஸ்ட் வந்து எயிட்டி நைன் நைன்ட்டி இயர்ஸ்.
ஓ,
இது யாருக்கு போட்டாலும் இதே மாதிரி தான் வேலை செய்யும். Once we start doing regularly, the next ஜென்ரேஷனுக்கு you will see how long this worked. இப்போ நான் ஒரு லாஸ்ட் டென் இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கேன், டேட்டா இருக்குன்னா நெக்ஸ்ட் டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ்க்கு டேட்டா கிடைக்கும். இப்போ நான் இப்போ சொன்ன மாதிரி தேர்ட்டி தேர்ட்டி இயர்ஸாக ஒரு மேமரி ஆர்ட்ரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃபே இருக்குன்னு ஒரு பேஷண்ட்டில் data for ten to fifteen years on. இப்போ நான் I am doing that study where following up the patients for how long and how long they are patent. So next twenty thirty இயர்ஸ்க்கு you will get data. Age is not a limit at all. You can do it for anybody.
Bypass surgery பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். பைபாஸ் சர்ஜரியிலேயே பெஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதிலே ஒரு புதுமையான முறை, வாழ்நாளை அதிகரிக்கக்கூடிய அளவில் செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை முறை அப்படின்னு ஒன்று இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இணைந்தவர்கள் தொடர்ந்து பேசலாம். இது அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடரும். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. பைபாஸ் சர்ஜரி, இந்த ஸ்டண்ட் வைக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் புரிஞ்ச ஒரு விஷயம். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் பண்ணியிருக்காரு, அவர் பண்ணாருங்க, ஆமாங்க அது கரெக்டுங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ரெஃபரல் இருக்கும் மைண்டுக்குள்ளே, இந்த டாக்டர் தான் பண்ணாராமே அப்படின்னு இருக்கும். ஆனால் இது முற்றிலும் புதிய ஒரு விஷயம். ஐயோ இங்கேருந்து இது எடுப்பீங்களா, அங்கேருந்து அதை எடுத்துட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பேஷண்ட்டை எந்த அளவுக்கு நீங்கள் அதை கன்வின்ஸ் பண்ண முடியுது டாக்டர்?
இது ரொம்ப சிம்பிள், நான் அதெல்லாம் சொல்கிறதே இல்லை. இருக்கிறதுலே best possible way to do bypass surgery is arteries.
Okay
அதை நான் பண்ணிவிடுவேன். ஆப்ரேஷன் முடிச்சதுக்கப்புறம் கேட்பேன், சார் காலெல்லாம் கால் கட் பண்ணவே இல்லை, எப்படி சார் பைபாஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்பாங்க.
ஓகே
நிறைய பேர் கேட்பாங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு உள்ளேருந்து எடுத்து பண்ணிட்டேங்க அப்படின்னு. எல்லா பிளாக்கும் பண்ணிட்டீங்க? ஆமாம் எல்லாம் ப- எப்படி சார் அது? அது உங்களுக்கு சொன்னால் புரியாதுங்க. பட் இருக்கிறதுலையே பைபாஸில் பெஸ்ட்டாக எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு ரத்த குழாய் வச்சு பண்ணுறது, அதை வச்சு பண்ணிட்டேங்க அப்படின்னு. அவங்க மெஜாரிட்டி ஆஃப் தெம் ஒரு ஒரு அவங்களுக்கு they get happy. காலில் வெட்டாது, ரொம்ப ரொம்ப thanks sir, காலில் வெட்டல அது சொல்லுவாங்க. சில பேருக்கு நான் ஒரு ten to fifteen ten to twenty percent வச்சுக்கோங்களேன், முன்னாடியே கேட்பாங்க எங்கே எங்கேன்னு இந்த ரத்த குழாய் எடுப்பாங்க. ஸோ யூஸ்வலாக I don't have, கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பதில் சொல்லுவேன், இந்த மாதிரி காலில் கட் பண்ண மாட்டேங்க அப்படின்னு. நிறைய பேஷண்ட் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கால் கட் பண்ண மாட்டீங்க அப்பா போதும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏங்க உயிருக்கு உயிருக்காக பண்ண வேண்டிய ஒரு சர்ஜரி காலில் கட் பண்ணுறது தப்பு கிடையாது. பட் இப்போ கட் பண்ண முடியாமல் ஆப்வியஸ்லி நம்மளுக்கு இன்னொரு ரெண்டு கட்டு கம்மி, your recovery time is more ஃபாஸ்டர்னா that's more better இல்லை for the patient.
நீங்கள் பண்ணாத முறை அப்படின்னு சாதாரணமாக பண்ணக்கூடிய பைபாஸ் சர்ஜரியில் ஸ்டென்ட் வைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டென்ட் வைக்கிறதுல பெரும்பாலான இருக்குது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எடுத்துக்கலாம். அது இன்ஃபெக்ட் ஆகிடுச்சு அல்லது திருப்பி அதில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு, மறுபடியும் நம்ம பண்ண வேண்டி இருக்குங்க, அது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இப்படி வருங்க, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
One to two percent வருங்க.
வரும் அந்த ஒன் டு டூ பர்சன்ட் வரக்கூடிய அந்த ஒரு பிரச்சனையை கூட அதில் அந்த ஒன் டு டூ பர்சன்ட்டில் கூட இன்னொரு பாதி தாங்க இந்த இதில் பண்ணால் வரும் அப்படின்னு உங்களுடைய சிகிச்சை முறையை சொல்ல முடியுமா?
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து wound healing
இல்லை, மறுபடியும் மறுபடியும் சிகிச்சை பண்ணக்கூடிய ஒரு சூழல் வருது.
ரீ டெஃபினட்டாக வரும்.
ஆமாம்,
இப்போ நான் பண்ணதுலேயே வந்து பிளாக்ஸ் இருக்கான்னா யா இருக்குது. இப்போ நான் when we do four grafts five grafts அதில் ஒன்று அடைச்சிக்கும். பட் அடைச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு சிம்டம்ஸ் வருதா அப்படின்னு ஒன்று இருக்குது. பாடி பேலன்சஸ் it self. இப்போ
அடைச்சிருந்தாலும் அவர் சரியாக இருக்காரா?
அவர் அவர் சரியாக இருக்கார். அதை மீறி சில பேருக்கு அதுலேயும் ஒரு one percent of them come to the hospital block ஆயிடுச்சுன்னு அவங்களுக்கு வந்து எந்த பகுதியில் பிளாக் ஆயிருக்கோ அது மட்டும் ஒரு ஸ்டென்ட் வச்சுருவோம், just to bridge the gap. ஏன்னா best it's not only doing the best surgery, எங்கே அதாவது போடுற நம்ம ரத்த குழாய் பைபாஸ் பண்ணுற அந்த பகுதியும் நீட்டாக இருக்கணும். வெசல் குவாலிட்டி எல்லாருக்கும் நார்மலாக இருக்காது. அந்த வியாதி ப்ராசஸ் உள்ளே இருக்கிறதுனால தான் அந்த வியாதியே. ஸோ நான் போயிட்டு அந்த I am not cleaning the ரத்த குழாய், I am bypassing the problem. So when I bypass the problem sometimes அந்த there will be hurdles. So அந்த ஹர்டில்ஸ்க்கு வந்து if they have symptoms we do stenting on a later date. That is very very uh, yearly uh, when we uh, operate every day, yearly one percent of them அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
மிக குறைந்த அளவுன்னு சொல்லலாம்.
நூறு பேருக்கு பண்ணான்னா ஒருத்தவங்களுக்கு அந்த மாதிரி.
இந்த மாதிரி சிகிச்சை முறையில் முதல்ல கேட்குற கேள்வி, எவ்வளோ நாளைக்கு டாக்டர் எனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ஒரு பயத்தோட ஒரு கேள்வி கேட்பாங்க. நம்ம சாதாரணமாக காலிலேருந்து நரம்பு எடுத்து பண்ணுற ஒரு சிகிச்சைக்கும் உங்களுடைய சிகிச்சை முறைக்கும் எவ்வளவு நாட்கள், எவ்வளவு உங்களுடைய வாழ்நாள் அதிகரிப்பு அப்படின்னு வச்சுக்கலாம்,
இது வந்து ஆ இது வந்து fifteen to twenty years as of now. அதான் சொன்னேன், ஒரு பேஷண்ட்டில் முப்பது முப்பது வருஷம் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முப்பது வருஷம் சொல்ல முடியாது.
வர முடியாது,
ஸோ ஆவரேஜ் டைம் பார்த்தீங்கன்னா fifteen to twenty years is the time which they will not have any problems regarding ரத்த கொலாய்ஸ் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
காலிலேருந்து எடுத்து போகிறவங்க ஃபைவ் டு டென் இயர்ஸ். இதில் காலில் எடுத்து பண்ணவங்களும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் இருக்காங்க இல்லை, பட் குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு பார்த்தீங்கன்னா this is a superior conduit because அதில் நைட்ரிக் ஆக்சைடுன்னு ஒரு gas which is there in the body causes dilatation of. So அது வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு. ஸோ நைட்ரிக் ஆக்சைடு இருக்கிறதுனால the vessel works for long.
இந்த மாதிரி ஒரு சிகிச்சை முறை அப்படிங்கிறத வந்து ஒருத்தர் டிசைட் பண்ணுறாரு. அவங்க முதல்ல கேட்குற கேள்வி என்னென்னா, நான் எவ்வளோ நாள் இருப்பேன், இது சரியாக வருமா அப்படின்லாம் கேள்வி கேட்குறேன். அடுத்து கேட்குற கேள்வி என்ன இருக்குன்னா, ஏன் டாக்டர் இப்போ காலில் பண்ணவங்களுக்குலாம் இத்தனை மாதத்துக்கு ஒரு மாத்திரை சாப்பிடணும், இத்தனை மாதத்துக்கு ஒரு கரெக்டாக டாக்டர் வந்து பாருங்கள், தொண்ணூறு நாள் கழிச்சு வந்து பாருங்கள், ஆறு மாதத்துக்கு ஒரு இங்கே வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாங்களே டாக்டர், அப்பப்போ ஸ்கேன் எடுக்க சொல்கிறாங்க, இதுலேயும் அதே மாதிரி ஒரு ப்ரொசீஜர் இருக்கா, இல்லை இந்த மெத்தடே வேறையாக இருக்கனால நான் அதுலேருந்து தப்பிச்சு பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
இல்லை இல்லை மாத்திரையை வந்து ஆஃப்டர் எனி ஹார்ட் சர்ஜரிங்க, அதாவது நீங்கள் ஸ்டென்ட் போட்டாலும் சரி, காலில் ரத்த குழாய் எடுத்து சரி, இங்கே ரத்த குழாய் பைபாஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு பிளட் தின்னர், ஒரு கொலஸ்ட்ரால் டேப்லெட், அப்புறம் பிபியும் ஹார்ட் ரேட் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு டேப்லெட், இந்த மூணு டேப்லெட் இல்லாமல் ப்ரிஸ்கிரிப்ஷனே இருக்காது. So these are the common drugs. But review wise பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக சர்ஜரி முடிச்சுட்டு two weeks they'll fine, they'll be fine, they'll start doing the work. Three மந்த்ஸ்க்கு you have to avoid driving because இந்த போன் ரெண்டுமே wound healing wise கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் because of sugar, B P. Basically wound healing is Slow because of basically sugar and இந்த பிளட் சப்ளை எடுத்ததுனால அது wound வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக ஹீல் ஆகும். ஸோ ஸ்ட்ரிக்டாக நான் சொல்கிறது வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு don't drive, two wheeler or four wheeler don't drive. But review wise பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயரில் at the end of two weeks ஒரு வாட்டி, எண்ட் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் ஒரு வாட்டி, எண்ட் ஆஃப் ஒன் இயர் ஒரு வாட்டி. After the one year yearly once master checkup பண்ணிக்கோங்க. Get one yourself your basic blood routine, liver kidney எல்லாம் செக் பண்ணிக்கோங்க, சுகர் வேல்யூஸ் கண்ட்ரோல் வச்சுக்கோங்க, ஒரு இசிஜி எக்கோ மட்டும் பண்ணுங்க இயர்லி ஒன்ஸ், அவ்வளோதான்.
யாரெல்லாம் இந்த சிகிச்சை பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்பாங்க. நான் மாற்றி கேட்குறேன், யாருக்கெல்லாம் நீங்கள் பண்ண முடியாது இது?
அந்த மாதிரி கைட்லைன்ஸ் நிறைய இருந்துச்சு.
ஓகே
சுகர் இருந்தால் புண்ணு ஆறாது பண்ணக்கூடாது, ஹார்ட் பம்பிங் கம்மியாக இருக்குது பண்ணக்கூடாது.
ஓகே
பட் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பண்ணலாம், எல்லாருக்கும் பண்ணி இருக்கேன்.
ஓகே எல்லாருக்கும் பண்ணியிருக்கேங்கிறதே பெரிய சந்தோஷமாக இருக்குது டாக்டர். ஆனால் ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் எனக்கு கூடவே வருது. ஏன் இந்த மாதிரி ஒரு சிகிச்சை பரவலாக பேசப்படலை அல்லது பரவலாக எல்லா இடத்துலையும் இருக்காங்கிற கேள்வி இருக்குது, ஏன் டாக்டர்?
சிம்பிள் ரீசனுங்க, பைபாஸ் is commonly டன்னுங்க.
Okay,
இப்போ பத்து வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி சென்னையில் மட்டும் முப்பது முப்பது ஹாஸ்பிட்டலில் பைபாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. So bypass is done everywhere. இந்த பைபாஸில் வந்து how best we can do, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரத்த கொள்ளாய் எடுத்து பைபாஸ் பண்ணுறது வந்து it's a technically demanding procedure. So நம்ம
சாதாரணமாக பண்ணுறதை விட நிறைய நேரம் எடுக்குமா அது?
டைம் வைஸ் நீங்கள் இப்போ ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்க, நான் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸில் முடிச்சிருவேன். ஸோ அதனால் நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாதுல்ல. So it usually takes one hour எக்ஸ்ட்ரான்னு வச்சுக்கோங்க.
ஓகே,
நார்மலாக பைபாஸ் பண்ணுறது ஒரு ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா. பட் அந்த ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரானால ஒரு ten years extra life span அந்த ரத்த கொலை இருக்கும் அப்படின்னு இருக்குது. அந்த ஒன் ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல I find it logical. And இதுதான் best possible way to do bypass சர்ஜரின்னு இருக்கிறப்போ why don't you practice the best?
ஒரு மிகச்சிறந்த சிகிச்சை முறை அப்படிங்கிறத நமக்கு எப்போதுமே ஒரு பயம் வரும். என்னென்னா இதுக்கு செலவு அதிகமாகுமோ அப்படின்னு. இல்லை, எல்லா சிகிச்சை முறைக்கும் ஆகிற அதே செலவு தான் இந்த மாதிரி ஒரு மிக சிறப்பான சிகிச்சைக்கு ஆகும் சொல்கிறாங்க மருத்துவர்கள். இணைந்தவர்கள் தொடர்ந்து பேசலாம். இது அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடரும். அப்போலோ மருத்துவமனை வழங்கும் NalamTharumNalMaruthuvam இடைவேளைக்கு பிறகு தொடர்கிறது. எக்மோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உபயோகப்படுத்தி இருதயத்தை நிறுத்தி திருப்பி இதை சரி பண்ணி அப்படிங்கிற அளவுக்கு கொலஸ்ட்ரால் கட்டியாக இருந்தது, அதை உடைக்கிறது மாதிரி இருந்தது அப்படிலாம் டாக்டர் சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க எங்களுக்கு தெரிஞ்சது இப்படி ஒரு சிக்கல் இருந்திருக்குன்னு. அப்போ நீங்களும் இந்த மாதிரி ஒரு சிகிச்சைக்கு கொண்டு போகும்பொழுது உள்ள நீங்கள் எதிர்பார்ப்பு வேறையாக இருந்திருக்கும், உள்ளே ஓப்பன் பண்ண உடனே வேறு ஒரு சிக்கல் வந்திருக்கும். பட் அப்படி வேறு ஒரு சிக்கல் இருந்தாலும் இந்த சிகிச்சையை தொடர்ந்து உங்களுடைய அந்த டெக்னாலஜியில் கையாள முடியுமா?
யா ப பண்ண முடியுங்க. ஏன்னா இப்போது இப்போ நான் சொல்கிறேன், இந்த ரத்த குழாயிலேயே அதில் ஒன் பர்சன்ட் ஆஃப் தெம்க்கு வந்து அந்த ரத்த குழாயிலையும் கொலஸ்ட்ரால் இருக்கும்.
ஓகே,
வேறஸ் நம்ம ஹார்ட்டில் இருக்கிற ரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் இந்த பிளாக் இருக்கிற மாதிரி அந்த ரத்த குழாயிலையும் கொலஸ்ட்ரால். பட் கொலஸ்ட்ரால்ன்றது வந்து அது வந்து ஃபுல்லாக ஃபுல் லென்த்துக்கு இருக்காது, அங்கங்கே பிட்ஸ் அண்ட் பீஸாக இருக்கும்.
திட்டு திட்டா அப்படியே.
ஸோ ஸோ அந்த பிட்ஸ் அண்ட் பீசஸில் இல்லாத இடத்த பார்த்துட்டு பைபாஸ் பண்ணால் they do well.
யாருக்கு இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லுவீங்க? உதாரணமாக இப்போ வந்து கோமார்பிடிட்டிஸ் என்ன இருக்குது அப்படின்னு கேட்பீங்க.
Yeah definitely yeah
comorbidities என்ன இருந்தாலும் நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லிட்டீங்க. இருந்தால் கூட எந்த எக்ஸ்ட்ரீம்லேயும் ஒரு இணை நோய் அல்லது வேறு ஒரு பிரச்சனையோடு இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாக கண்டிப்பாக பண்ண முடியுமா?
டெஃபினட்டாக பண்ண முடியுங்க.
சுகரில் இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு இதுன்னா போஸ்ட் ஆப்பில் வந்து இந்த வூண்டு ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆறுவதற்கு நேரமா
சில பேருக்கு கொஞ்சம் லோயர் ஜோனில் கொஞ்சம் ஊசிங் இருக்கும். சுகர் இருக்கிறப்போ உங்களுக்கு அடிபட்டால் புண்ணு லேட்டாக ஆறும். அதே மாதிரி தான் ஆப்ரேஷன் பண்ணால் கொஞ்சம் லேட்டாக ஆகும். But it's definitely worth waiting because inside the quality. ஏன் இப்போ இந்த இது ஆறலைன்னா இந்த புண்ணு ஆறுறதுக்கு டைம் ஆகுதுல்ல. So when you compare this and this, this is better and easier to manage.
பெயின்லேயும் கூட எனக்கு அந்த கேள்வி இருக்கு டாக்டர். இந்த காலில் எடுத்து எடுத்து பண்ணும் பொழுது திருப்பி அந்த ஸ்டிச்சஸை பிரிக்கும்போது உங்களுக்கு உயிர் போய் கத்துறதை நிறைய பேர் பார்த்துருப்போம். ஐயோ என்னை விட்டுருங்க வேண்டாம் அப்படின்னு.
இப்போ இப்போ அந்த பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா because இப்போ போடுற எல்லா சூச்சர் ஸ்கின்ல போடுற எல்லா சூச்சர்ஸ் அப்சர்வபிள்னால so that is not at all a problem.
ஆ அதுலேயே அப்சர்வ் ஆகிடுற மாதிரி போடுறேன். ம் ஒரு காலத்தில் இந்த மாதிரி நோய்கள் அப்படிங்கிறது யார் அதிகமாக பாதித்தது அப்படிங்கிறதெல்லாம் மாறி போய் இப்போ இல்லைங்க, ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தாங்க வருது. பெண்களுக்கு கூட ஆண்களுக்கு குறைச்சலுங்கிறதெல்லாம் இப்போ இல்லை, ஈக்குவலாக வர்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டோம் நம்ம. இந்த சிகிச்சை முறையில் சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது பெண்களுக்கு அதிகமாக இருக்குது, ஆண்களுக்கு அதிகமாக இருக்குது?
I would say both are same தாங்க. நோவேர் விமன் ஆர் <laughs> இன்ஃபீரியர் அப்படின்னு சொல். பட் லக்கி வைஸ் பார்த்தீங்கன்னா வியாதி வர்ற தன்மை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகம். ஸோ இந்த மென்ஸ்ட்ரேஷன் போகிற அந்த சைக்கிள்ஸ் ஒரு fifty years, forty to fifty forty five to fifty years வரைக்கும் women are protected from heart problems. So they are lucky when it comes. But when it comes the the disease, ஐம்பது பெண்களுக்கு பண்ணால் ஐம்பது ஆண்களுக்கு பண்ணால் யாருக்கு? ஸோ the results wise அது போத் are the same.
ஒரு பிரச்சனையை முழுமையாக தீர்க்கிறது, தடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு முறை. இதற்கப்புறம் அந்த பிரச்சனை மறுபடியும் வராமல் தடுக்கிறதுங்கிறது இன்னொரு முறை இல்லையா?
ம்
அப்போ எல்லாருக்கும் வரும், நான் என்னங்க மூணு பண்ணியிருக்காங்க இப்போ, ஆனால் மறுபடியும் வராமல் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிக்காரு டாக்டர் அப்படிங்கிற ஒரு சின்ன கவலை தொத்திக்கிட்டு வரும். இப்போ உங்களுடைய இந்த சர்ஜரி முறை அப்படிங்கிறதுல இல்லைங்க, இதில் பண்ணியிருக்கிறதுல மேக்ஸிமம் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைச்சலங்க, அப்படியே வந்தால் கூட மற்றதோடு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது ரொம்ப குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
டெஃபினட்டாங்க. அது டெஃபினட்டாக த இன்ஸ்டன்ஸ் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் வந்து டெஃபினெட்லி ரொம்ப ரொம்ப கம்மி. சியர் அண்ட் இயற்கைன்னு ஒன்று இருக்குல்லங்க. சியர் டிசீஸ் ப்ராசஸ்ன்றது உள்ளே இருக்குது. நம்ம வந்து நான் டிசீஸ் ப்ராசஸில் வந்து நான் எதுவும் செய்யலை. ஒரு பிரச்சனை வந்திருக்கீங்க, அந்த பிரச்சனைக்கு நான் ட்ரா நான் ஒரு தீர்வு கொடுத்துருக்கேன். பட் அந்த டிசீஸ் ப்ராசஸ் உள்ளே இருக்கிறதுக்கு வந்து அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். As a patient, as a doctor I am doing my work. As a patient you should do your work. அது உங்களோட வேலை என்ன? டயத்துக்கு மருந்து சாப்பிட்றது, உடம்புக்கு தேவையான தண்ணி minimum one and half to two litres minimum, up to two point five litres to three litres ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் குடிக்கணும். யாருமே குடிக்கிறது இல்லை. ஒரு ஃபஸ்ட்டு வேலை ஆஸ் அ டாக்டரை தண்ணி குடிங்கன்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். டீஹைட்ரேஷனுக்கு குறையும். டீஹைட்ரேஷன்னா ரத்த ரத்த குழாயில் பிளட் ஃப்ளோ நல்லா இருக்காது. So that causes problem. Cholesterol containing food கம்மியாக சாப்பிடணும். எக்ஸசைஸ், ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ன்றாங்க. என்ன ஸ்ட்ரெஸ்? எப்படி ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ண? இப்போ நீங்கள் பிபி மெஷர் பண்ணலாம், சுகர் மெஷர் பண்ணலாம், கொலஸ்ட்ரால் மெஷர் பண்ணலாம். ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி மெஷர் பண்ணுவீங்க? You cannot measure stress. Stress இது சர்வசாதாரண பிரச்சனை உங்களுக்கு, எனக்கு வந்து இப்போ பெரிய பிரச்சனைங்க அப்படின்னு. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸை நல்லிஃபை பண்ணுறதுக்கு என்னென்னா ஸ்லீப்.
ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு பல வருஷமாக சின்ன வயசுலேருந்து எல்லாருக்கும் சொல்லி சொல்லி வளர்த்துட்ருக்கோம். ஆனால் இப்போ எல்லாருமே வந்து அஞ்சு மணி நேரம் தூங்கினா போதும் அப்படின்னு. இன்னும் இப்போயும் சொல்கிறேன், six to seven hours of sleep is required for the body. As as a doctor I am not doing it because of my <laughs> profession, but when doctors we are compromising, as a patient he has to do his work. அது பண்ணாதனால தான் இந்த டிசீஸ் திருப்பி திருப்பி it is இந்த last ten years shift of the disease பார்த்தீங்கன்னா sixty to seventy, seventy to eighty வந்த வியாதி இப்போ thirty to forty, forty to ஃபிஃப்டியில் வருது. ஸோ யங்கர் the patient இந்த ரத்த கொலாய்ட்ஸில் எடுத்து பண்ணால் லாங்கர் the duration அப்படின்றது வந்து is a very very good advantage to them.
சரி டாக்டர், இப்போ உங்களுடைய இந்த சிகிச்சை முறையில் நீங்கள் சொன்னது மாதிரி இங்கே இருக்கிற ரத்த குழாயில் எடுத்து வச்சு ஒரு சிகிச்சை பண்ணுறீங்க. ஒரு நான்கு அடைப்பு இருக்குது, அதை நீங்கள் சரி பண்ணிடுறீங்க. நீங்கள் சொன்ன ஒரு சதவீதம் அரை சதவீதம் எதிர்பாராத விதமாக அவருக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து இன்னொரு இரண்டு அடைப்பு அந்த இடத்துல வருது அப்படின்னா திரும்பவும் இந்த நரம்பை எடுத்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
முடியாது முடியாது.
சாத்தியக்கூறு முடியாது. அப்போ ஏற்கனவே பண்ணதை தவிர நீங்கள் பழைய மெத்தடை திருப்பி யூஸ் பண்ணுவீங்களா, இல்லை இதுக்கான நீங்கள் இன்னொரு மெத்தட் வச்சுருக்கீங்களா?
ஆ அதுக்கு வந்து என்ன சிம்பிளாக பதில் சொன்னேன்னா, உங்களுக்கு இந்த ரத்த குழாய் போட்டு அதை அடைஞ்சிச்சு, இப்போ கால் எடுத்து பார்த்தா அது டெஃபினட்டாக டெஃபினட்டாக இன்னும் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆ, இன்னமுமே அடைஞ்சிருக்கு. Okay okay
ஸோ அதுக்கு கால்லேருந்து எடுத்து பண்ணுறதுக்கு ஸ்டென்ட்டே பெட்டர்.
ஓகே
ஸோ அந்த ஒரு ரத்த குழாய்க்கு ஸ்டென்ட்டு வச்சுருவோம்.
ஓகே.
ஸோ ஸ்டென்ட்டுக்கு there is no cutting. ஒரு
So நான் எப்படி எடுத்துக்கலாம்னா, இந்த நீங்கள் இந்த மாதிரி சிகிச்சையை பண்ணும்பொழுது இந்த இடத்துலேருந்து எடுக்கக்கூடிய ரத்த குழாயை வச்சு பண்ணுறதுங்கிறது ஒரு முறை மட்டும்தான் பண்ண முடியும். அதுக்கப்புறம் உள்ள எதுவாக இருந்தாலும் ஸ்டென்ட் மாதிரி சிம்பிள் ப்ரொசீஜருக்கு போயிடுவீங்க. கரெக்டாக டாக்டர்?
இந்த நீங்கள் சொன்ன அந்த ஒரு முறைன்னு சொல்கிறது வந்து லைஃப்பில் பைபாஸ் சர்ஜரி ஒரு வாட்டி தான் பண்ணணும்னு நம்புகிற ஆள்னா அந்த நம்பிக்கையில் பெஸ்ட் பாசிபிள் வேல பண்ணணும்.
சரி,
அதுக்காக தான் இந்த வழி.
எனக்கு இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது இந்த பக்கத்துலேருந்து யாரோ சவுண்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. அடுத்த கேள்வியை கேட்டுரு அப்படின்னு. என்ன கேள்வின்னா, எவ்வளவு சார் பணம் செலவாகும் அதுக்கு அப்படின்னு. நான் எவ்வளோ தொகைன்னு கேட்கல. ஒரு ஓப்பன் சர்ஜரி, நம்ம ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறோம், பைபாஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த மெத்தட் அதுலேருந்து வெரி மச் அட்வான்ஸ்டு இல்லையா? அப்போ அந்த அட்வான்ஸுக்கும் இதுக்கும் உள்ளதில் கம்பேரிட்டிவ்லி அந்த பழைய மெத்தடில் பண்ணுறதுக்கு ஒரு ஐம்பது சதவீதம்னா இது ஒரு நூறு சதவீதம் இருக்குமா, இரநூறு சதவீதம் இருக்குமா, இல்லை கூட இருக்குமா?
இதில் இதில் காஸ்ட் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பைபாஸ் பண்ணுறது it's the same cost தான்.
பண்ணுற அதே செலவு தான். அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு தகவல்.
Ex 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 we are not going to use any new equipment to uh, take the artery and all.
இதில்
It's only the time which we spend. அவ்வளோதான்.
பைபாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒருத்தருக்கு தேவையான அத்தனை தகவல்களும் இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் கொடுத்த அந்த தகவலுங்கிறது ஒன்று இரண்டுன்னு அப்படியே வரிசைப்படுத்திட்டு வந்தால், இப்படி போகிறோம், இப்படி பண்ணுறாரு அவர், இந்த மெத்தடு தான் பண்ணுறாரு, இவ்வளோ தான் காஸ்ட்டு, இத்தனை நாள் தான் அங்கே இருக்கேன், எந்த வயசுக்கு வேணாலும் பண்ணலாம், எந்த இணை நோய் இருந்தாலும் பண்ணலாம், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, எவ்வளோ சக்ஸஸ்னு ஒரு லைனை எனக்கு ரொம்ப அழகாக தெளிவாக கொடுத்தீங்க டாக்டர். இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி டாக்டர்.
ரொம்ப thanks.
உங்கள் கேள்விகளை அனுப்ப வேண்டிய மின்னஞ்சல் முகவரி my doctor at Apollo hospitals dot com. தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு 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 பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு ஆறு. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.